வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா அரசின் 56 பில்லியன் திட்டம், மக்களின் அன்றாட வாழ்வை மறந்ததா அரசு? நிபுணர்கள் கடும் எச்சரிக்கை. உணவுப் பொருட்கள் மீதான வரிகள் நீக்கம், ட்ரம்ப் நிர்வாகத்தின் திடீர் பின்வாங்கல், பைடன் மீது போடப்பட்ட பழி. ஒன்டாரியோ அரசின் திடீர் முடிவு, ஆயிரக்கணக்கான தமிழ் விண்ணப்பதாரர்கள் பாதிப்பு, திடீர் ரத்து, தமிழர்களுக்கு OINP கொடுத்த ஷாக், விடுக்கப்பட்ட அறிவிப்பு. கனடா சாரதிகளே உஷார், $500 அபராதம், இனி வாகனம் நிறுத்தும் போது மிக கவனம். கனடாவின் புதிய குடியுரிமை சட்டம், கனேடியர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. உங்கள் பெற்றோர் கனேடியரா? உங்களுக்கும் இப்போது கனடா குடியுரிமை. ஆயிரக்கணக்கானோர் பயனடையும் புதிய சட்டம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னி $56 பில்லியன் மதிப்பிலான புதிய தேசம் கட்டும் திட்டங்களை அறிவித்துள்ளார். கனடாவின் போட்டித்தன்மையை அதிகரிப்பது, எரிசக்தி வல்லரசாக மாறுவது மற்றும் அமெரிக்க வர்த்தக போர் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதே இதன் நோக்கம் என அவர் கூறியுள்ளார். இந்த திட்டங்கள் முக்கியமாக கனடாவின் வள அடிப்படையிலான பொருளாதாரத்தை மையமாக கொண்டுள்ளன. இதில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் 6 பில்லியன் மதிப்பிலான 280 மைல் மின்சார வழித்தடம், BC LNG திட்டம், ஒன்டாரியோவில் நிக்கல் திட்டம், நியூ பிரன்ஸ்விக்கில் ஒரு சுரங்கம், கியூபெக்கில் கிராஃபைட் பேட்டரி திட்டம் மற்றும் ஐக்காலுயட்டில் ஒரு நீர்மின் திட்டம் ஆகியவை அடங்கும். மேலும் பிரிட்டிஷ் கொலம்பியா மற்றும் யூகோன் இடையே கிறிஸ் நாட்டின் அளவிலான ஒரு பாதுகாப்பு வழித்தடமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த திட்டம் கனேடியர்களின் அன்றாட வாழ்க்கையை மாற்ற தவறிவிட்டதாக நிபுணர்கள் விமர்சிக்கின்றனர். டொரண்டோ பல்கலைக்கழக பேராசிரியர் சோஷானா ஷாக்ஸ் இந்த திட்டம் கனடா ஒரு வள பொருளாதாரம் என்பதையும் வள பொருளாதாரமாக இருப்பதற்கு நாங்கள் தொடர்ந்து முதலீடு செய்வோம் என்பதையும் அரசாங்கம் சமிக்ஞை செய்கிறது. இது முன்னோக்கிய கனடாவை உருவாக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். நீர் அமைப்புகள், பாலங்கள், பொது போக்குவரத்து மற்றும் வீடமைப்பு ஆகியவற்றில் உள்ள பெரும் உள்கட்டமைப்பு பற்றாக்குறையை இந்த திட்டம் புறக்கணிப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். சர்ச்சைக்குரிய புதிய எண்ணெய் குழாய் வழிகள் மற்றும் ஒன்டாரியோ சுரங்கப்பாதை திட்டங்கள் இதில் இல்லை. 2030 காலக்கெடுவுக்குள் அவற்றை முடிப்பது கடினம் என்பதால் அவை தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுரங்கப்பாதையை எப்படி ஒரு நாள் கட்டப்படலாம் என்பதை ஆய்வு செய்ய ஃபோர்டின் மாகாண அரசாங்கம் 9 மில்லியன் செலவழிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெள்ளிக்கிழமை ஒரு நிர்வாக ஆணையில் கையெழுத்திட்டார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் கிட்டத்தட்ட எல்லா நாடுகள் மீதும் விதிக்கப்பட்ட பரந்த அளவிலான வரிகளில் இருந்து மாட்டிறைச்சி, தக்காளி, காஃபி மற்றும் வாழைப்பழங்கள் உள்ளிட்ட பல தரப்பட்ட உணவு இறக்குமதிகளுக்கு விலக்கு அளிக்க இந்த உத்தரவு வழிவகுக்கிறது என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. தனது வரிகள் பணவீக்கத்தை ஏற்படுத்தவில்லை என ட்ரம்ப் நீண்டகாலமாக கூறி வந்த நிலையில் இது ஒரு கூர்மையான திருப்பமாக பார்க்கப்படுகிறது. வெர்ஜீனியா, நியூ ஜெர்சி போன்ற மாநிலங்களில் நடந்த தேர்தல்களில் விலைவாசி உயர்வு முக்கிய பிரச்சினையாக இருந்த நிலையில் ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்தே இந்த நடவடிக்கை வந்துள்ளது. சமீபத்தில் அர்ஜென்டினா, ஈக்வடோர் போன்ற நாடுகளுடன் சில வர்த்தக ஒப்பந்தங்கள் அறிவிக்கப்பட்டன. இருப்பினும் விலை உயர்வுக்கு முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் கொள்கைகளே காரணம் என்றும் தனது வரிகள் காரணம் அல்ல என்றும் ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனால் ஜனநாயக கட்சியின் ரிச்சர்ட் நீல் இதை கடுமையாக விமர்சித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் தாங்களே மூட்டிய நெருப்பை அணைத்துவிட்டு அதை முன்னேற்றம் என்கிறது என்றும் ட்ரம்பின் வர்த்தக போர் மக்கள் மீதான செலவுகளை அதிகரித்து பணவீக்கத்தை கூட்டியது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். கனடாவின் ஒன்டாரியோ மாகாண குடிவரவு திட்டமான OINP ஒரு அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மாகாணத்தின் Express Entry Skilled Trade Stream கீழ் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து விண்ணப்பங்களையும் திருப்பி அனுப்புவதாக OINP அதிரடியாக அறிவித்துள்ளது. இந்த ஸ்ட்ரீம் அமைதியாக இடைநிறுத்தப்பட்டதாக சில நாட்களுக்கு முன் செய்தி வெளியான நிலையில் தற்போது நவம்பர் 14 அன்று இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஸ்ட்ரீமில் முறையான தவறான பிரதிநிதித்துவம், மோசடி குறிகாட்டிகள் மற்றும் இணக்க சிக்கல்கள் கண்டறியப்பட்டதாக மாகாணம் கூறுகிறது. ஸ்ட்ரீமின் வடிவமைப்பில் உள்ள பலவீனங்களால் விண்ணப்பதாரர்களின் தகுதியை அதிகாரிகளால் நம்பிக்கையுடன் தீர்மானிக்க முடியவில்லை என்றும் ஒன்டாரியோ தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக நிலுவையில் உள்ள அனைத்து விண்ணப்பங்களும் திருப்பி அனுப்பப்படும். மேலும் விண்ணப்பங்கள் திருப்பி அனுப்பப்பட்டு விண்ணப்ப கட்டணம் முழுமையாக திரும்ப வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்ட்ரீம் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிலேயே விண்ணப்பித்த ஆயிரக்கணக்கானோர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல மாத செயலாக்க நேர இழப்பு, வயது 30 தாண்டியதால் CRS மதிப்பெண் குறைவு மற்றும் வேலை அனுமதிகள் காலாவதியாகும் அபாயம் என அவர்கள் கடுமையான சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். உண்மையான விண்ணப்பதாரர்களையும் தண்டிக்கும் இந்த மொத்தமான முடிவு கடுமையாக விமர்சிக்கப்படுகிறது. மேலும் அக்டோபர் 30, 2025 அன்று புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒழுங்குமுறை அதிகாரங்களை பல மாதங்களுக்கு முன் சமர்ப்பிக்கப்பட்ட பழைய விண்ணப்பங்கள் மீது பின் தேதியிட்டு பயன்படுத்துவது சட்ட ரீதியாக கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தங்கள் ஆவணங்களை பாதுகாக்கவும் மாற்று EOI வழியை ஆராயவும் தேவைப்பட்டால் சட்ட ஆலோசனையை பெறவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். 2026 இந்த ஸ்ட்ரீம் புதிய நிபந்தனைகளுடன் மீண்டும் தொடங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் டொரண்டோவில் பனிப்பொழிவு ஏற்படும் காலங்களில் வழித்தடங்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் வாகனங்களை நிறுத்துவோருக்கான அபராதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. வீதிகளை மறைத்து வாகனங்களை நிறுத்தும் சாரதிகளுக்கான அபராதம் $200 இருந்து $500 அதிகரிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான தீர்மானத்தை டொரண்டோ மாநகர சபை நிறைவேற்றியுள்ளது. நகரசபை பனிக்கால வழித்தடங்களில் தெருக்களை அடைத்து நிறுத்தும் சாரதிகளுக்கு அபராதம் விதிக்கும் என தெரிவித்துள்ளது. நகர நிர்வாகம் இது நகரத்தின் பனிக்கால பராமரிப்பு திட்டத்தை மேம்படுத்தும் விரிவான முயற்சியின் ஒரு பகுதியாகும் என அறிவித்துள்ளது. இந்த தீர்மானம் கடந்த பிப்ரவரி மாதம் பதிவான பாரியளவு பனிப்பொழிவை தொடர்ந்து எடுக்கப்பட்டது. டொரண்டோவில் பனி பராமரிப்பு திறனை மேம்படுத்தும் இந்த முடிவு வரவிருக்கும் குளிர்காலத்தில் போக்குவரத்து சிக்கல்களை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த குளிர்காலத்தில் பனிப்பொழிவு அகற்றும் நடவடிக்கைகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மான்ட்ரியல் நகரில் இந்த வார இறுதியில் நடைபெறவிருந்த பஸ் மற்றும் மெட்ரோ சாரதிகளின் வேலைநிறுத்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. STM நிர்வாகத்திற்கும் 4500 சாரதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் SCFP சங்கத்துக்கும் இடையே வெள்ளிக்கிழமை மாலை தற்காலிக உடன்பாடு எட்டப்பட்டது. 7 நாட்கள் தீவிர பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இதனால் வார இறுதியில் பஸ் மற்றும் மெட்ரோ சேவைகள் வழக்கம் போல் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய ஒப்பந்தத்துக்கு சங்க உறுப்பினர்கள் இனி வாக்களிக்க வேண்டும். இதேவேளை REM light rail network இந்த வார இறுதியில் டூமன் டானியஸ் வரை விரிவடைந்து சனி மற்றும் ஞாயிறுகளில் பொதுமக்களுக்கு இலவச சவாரி வழங்கப்படுகிறது. இருப்பினும் STM-இன் மற்ற தொழிற்சங்க பிரச்சினைகள் தீரவில்லை. நிர்வாக பணியாளர்களை கொண்ட மற்றொரு சங்கம் திட்டமிட்டபடி நவம்பர் 19 அன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளது. எனினும் இது சேவைகளை பாதிக்காது என STM கூறுகிறது. மேலும் பராமரிப்பு பணியாளர்களுடனான ஒப்பந்தம் வெகு தொலைவில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சங்கங்களுக்கும் துணை ஒப்பந்தம் செய்வதே முக்கிய பிரச்சினையாக உள்ளது. ஸ்வீடனின் கிரீபன் போர் விமான உற்பத்தியாளரான சாப் நிறுவனம் கனடாவுக்கு ஒரு முக்கிய சலுகையை அறிவித்துள்ளது. கனடா ராணுவம் தமது கிரீபன் விமானங்களை தேர்வு செய்தால் கனடாவிலேயே 10,000 உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சித்துறை சார்ந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. விமான உற்பத்தியை நேரடியாக கனடாவில் மேற்கொள்வது குறித்து கனடா அரசுடன் ஆலோசனைகள் நடப்பதாக சாப் நிறுவனத்தின் தலைவர் மைக்கேல் ஜோஹான்சன் உறுதிப்படுத்தினார். இந்த திட்டத்தில் மோன்ட்ரியலைச் சேர்ந்த பாம்படியர், CAE மற்றும் நோவாஸ்கோஷாவின் IMP aerospace போன்ற நிறுவனங்கள் இணைய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. விமான மேம்படுத்தல், பாகங்கள் உற்பத்தி, இறுதி பொருத்துதல் மற்றும் பரிசோதனை என அனைத்தையும் கனடாவிலேயே செய்ய தயாராக இருப்பதாக ஜோஹான்சன் தெரிவித்தார். மேலும் தேவைப்பட்டால் கனடாவுக்கு தொழில்நுட்பங்களை மாற்றி அளிக்கவும் சாப் தயாராக உள்ளதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். மேரிடைம்ஸ் பகுதிகளில் உள்ள பல வாகன ஓட்டிகள் தொடர்ச்சியாக மூன்றாவது வாரமாக எரிபொருளுக்காக அதிக பணம் செலுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. நோவாஸ்கோஷியா, பிரின்ஸ் எட்வர்ட் தீவு மற்றும் நியூ பிரன்ஸ்விக் ஆகிய பகுதிகளில் எரிபொருள் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. நோவாஸ்கோஷியா ஹாலிஃபெக்ஸ் பகுதியில் ரெகுலர் செல்ஃப் சர்வீஸ் கேசோலின் விலை ஒரே இரவில் 2.4 சென்ட்ஸ் அதிகரித்துள்ளது. புதிய குறைந்தபட்ச விலை ஒரு லிட்டருக்கு 145.1 சென்ட்ஸாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டீசல் விலைகள் 4.7 சென்ட்ஸ் அதிகரித்து புதிய குறைந்தபட்ச விலை லிட்டருக்கு 175.0 சென்ட்ஸாக உள்ளது. ஹேப்ரிட்டன் பகுதியில் ரெகுலர் செல்ஃப் சர்வ் கேசோலின் விலை ஒரு லிட்டருக்கு 147.1 சென்ட்ஸாகவும் டீசல் விலை ஒரு லிட்டருக்கு 176.9 சென்ட்ஸாகவும் விற்கப்படுகிறது. பிரின்ஸ் எட்வர்ட் தீவு PEIயில் ரெகுலர் செல்ஃப் சர்வீஸ் கேசோலின் விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. குறைந்தபட்ச விலை ஒரு லிட்டருக்கு 147.9 சென்ட்ஸாகவே நீடிக்கிறது. இருப்பினும் டீசல் விலை 3.4 சென்ட்ஸாக அதிகரித்துள்ளது. புதிய குறைந்தபட்ச விலை லிட்டருக்கு 175.1 சென்ட்ஸாக உயர்ந்துள்ளது. நியூ பிரன்ஸ்விக் வாகன ஓட்டிகளுக்கு ரெகுலர் செல்ஃப் சர்வ் கேசோலின் விலை லிட்டருக்கு 0.2 சென்ட்ஸ் என்ற அளவில் சிறிதளவு அதிகரித்துள்ளது. புதிய அதிகபட்ச விலை 154.6 சென்ட்ஸ் ஆகும். டீசல் விலை 5.2 சென்ட்ஸில் அதிகரித்து புதிய அதிகபட்ச விலை ஒரு லிட்டருக்கு 187.7 சென்ட்ஸாக உள்ளது. கனடா தனது குடியுரிமை சட்டத்தில் ஒரு முக்கிய சீர்திருத்தத்தை கொண்டு வருகிறது. இது வெளிநாட்டில் பிறந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு குடியுரிமை உரிமைகளை விரிவுபடுத்தும். புதிய மசோதாவான C3 November 5, 2025 அன்று ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் நிறைவேறியது. இது நவம்பர் 6ஆம் திகதி செனட் சபையின் இரண்டாம் வாசிப்பையும் கடந்து நவம்பர் 17ஆம் திகதி குழு பரிசீலனைக்கு வரவுள்ளது. இந்த சட்டம் முதல் தலைமுறை வரம்பு என்ற பழைய விதியை நீக்குகிறது. இதனால் புதிய சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு கனடாவுக்கு வெளியே பிறந்த குறைந்தபட்சம் ஒரு கனேடிய குடிமகனை பெற்றோராக கொண்ட அனைவருக்கும் வம்சாவளி மூலம் குடியுரிமையை மீட்டளித்தல். எதிர்கால சந்ததியினருக்கு சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு வெளிநாட்டில் பிறக்கும் குழந்தைகள் வம்சாவளி மூலம் குடியுரிமை வழங்குதல். ஆனால் இதற்கு அவர்களின் கனேடிய பெற்றோர் குழந்தையின் பிறப்புக்கு முன்னர் கனடாவில் குறைந்தபட்சம் 1095 நாட்கள், அதாவது 3 ஆண்டுகள் குறிப்பிடத்தக்க தொடர்பை கொண்டிருக்க வேண்டும். சர்வதேச அளவில் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குதல். தத்தெடுத்த பெற்றோர் அதே 1095 நாட்கள் கனடாவில் வசித்திருக்க வேண்டும். முந்தைய சட்டங்களின் கீழ் குடியுரிமையை தக்க வைக்க தவறியதால் அல்லது குடியுரிமை சட்டத்தின் முன்னாள் பிரிவு 8 கீழ் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதால் குடியுரிமை இழந்தவர்களுக்கு அதை மீட்டளித்தல். இந்த புதிய சட்டத்தின் விளைவாக தானாகவே குடிமக்களாக மாறும் நபர்கள் விரும்பினால் குடியுரிமையை துறக்க எளிதான செயல்முறையை அறிமுகப்படுத்துதல். இந்த சட்டத்தின் முக்கிய அம்சம் குறிப்பிடத்தக்க தொடர்பு என்ற புதிய நிபந்தனையாகும். சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு வெளிநாட்டில் பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை கிடைக்க வேண்டுமானால் அவர்களின் கனேடிய பெற்றோர் அந்த குழந்தையின் பிறப்புக்கு முன்னர் கனடாவில் குறைந்தபட்சம் 1095 நாட்கள், அதாவது 3 ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும். இதே 1095 நாட்கள் விதி சர்வதேச அளவில் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் பொருந்தும். இதனால் அவர்களும் எளிதாக குடியுரிமை பெற முடியும். செனட் ஒப்புதல் மற்றும் ரோயல் அசென்ட் பெற்ற பிறகு இந்த சட்டம் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை என்றாலும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்கள் இப்போதே தயாராக தொடங்குங்கள். பெற்றோரின் கனேடிய குடியுரிமைக்கான ஆதாரங்களை சேகரித்தல். கனடாவில் குறைந்தபட்சம் 1095 நாட்கள் இருந்ததற்கான ஆதாரங்களை, வரிப்பதிவுகள், வேலை வரலாறு அல்லது கல்வி ஆவணங்கள் போன்றவற்றை சேகரித்தல். பிறப்புச் சான்றிதழ்கள், தத்தெடுப்பு ஆவணங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ பதிவுகளின் நகல்களை வைத்திருத்தல். IRCC அமைப்பின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளையும் கண்காணித்தல். இப்போதே சேகரித்து தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கனடாவின் ஹாமில்டன் நகரில் பேருந்து ஒன்றை கடத்திய நபர் செய்த ஒரு செயல் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணியளவில் ஹாமில்டனில் பேருந்து ஒன்றின் சாரதி தேநீர் அருந்துவதற்காக பேருந்தை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். அப்போது அந்த பேருந்தில் 10 பயணிகள் இருந்துள்ளனர். சாரதி சென்ற சிறிது நேரத்தில் யாரோ ஒரு நபர் அந்த பேருந்தை இயக்க துவங்கியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் அந்த நபர் பேருந்தை கடத்தி செல்வதை உணர்ந்தனர். பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவர்கள் அந்த பேருந்தை அமைதியாக பின்தொடர்ந்துள்ளனர். ஆனால் போலீசாருக்கு ஒரு திகைப்பு காத்திருந்தது.
அந்த நபர் பேருந்தை கடத்தி எங்கோ எடுத்துச் செல்லாமல் முறையாக ஒவ்வொரு பேருந்து நிலையத்திலும் பேருந்தை நிறுத்தி பயணிகளை ஏற்றிக்கொண்டும் இறக்கிவிட்டும் செல்வதை கண்டுள்ளனர். மேலும் அந்த நபருக்கு பேருந்து செல்லும் வழி சரியாக தெரியாததால் அவர் பேருந்தில் இருந்த சில பயணிகளின் உதவியை நாடியுள்ளார். பயணிகளும் அவருக்கு வழி சொல்ல இவர் பேருந்தை இயக்கியுள்ளார். சுமார் 4 மைல் தூரம் சென்ற பின் பேருந்து ஓரிடத்தில் நின்றபோது போலீசார் விரைந்து சென்று அவரை கைது செய்துள்ளனர். பேருந்தை கடத்திய அந்த நபருக்கு மனநல பிரச்சினைகள் இருக்கக்கூடும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.